அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கழக சொந்தங்களே, கட்சி தொண்டர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் மழை நிவாரணப் பணிகளிலே நம்முடையவர்கள் என்று பெருமிதமாக கூறிக்கொள்ளலாம். நம்முடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் அரசு உடைய நிவாரணப் பணிகளை விட மிக வேகமாக விரைவாக செயல்பட்டு வருகிறார்கள் என்று மீடியாக்கள் சொல்ல ஆரம்பித்து விட்டன. பயனடைந்த மக்களும் நமக்கு தகவல்களாக தந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தாம்பரத்தில் நம்முடைய மாநில அமைப்பு செயலாளர் யாக்குபுடைய தலைமையில் மாவட்ட நிர்வாகிகளுடைய ஒருங்கிணைப்பில் நேற்றைய பணிகள் மிகுந்த பாராட்டுக்குரியவைகள். உயிரை பணயம் வைத்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மிகையாகாது. அந்த அளவுக்கு அந்த பணிகள் இருந்திருக்கிறது. அதுபோன்று சென்னையினுடைய உள்பகுதிகளில் நம்முடைய தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை மாவட்ட நிர்வாகிகள் அவருடைய சக்திக்கு மீறி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களிலே நம்முடைய நிர்வாகிகள் உணவு தயாரித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். இன்ன பிற பல்வேறு நிவாரணப் பணிகளை செய்து வருகிறார்கள். இது தவிர முஸ்லிம்களும் குறிப்பாக பள்ளிவாசல் கூட்டமைப்பும் கூட பாதிக்கப்பட்ட மக்கள் முகாம்களாக பள்ளிவாசல்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவித்திருப்பதாக நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆக அத்தனை தரப்புமே இந்த செயல்பாட்டில் தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டிருப்பது சமூக நல்லிணக்கத்திற்கு வழிகோலும். நம்முடைய சமுதாயத்தில் பிற மத மக்களிலிருந்து பிரிக்கக்கூடிய சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய எண்ணங்களுக்கு இந்த மழை வெள்ள பணிகள் நிச்சயமாக மண்ணை அள்ளி வைக்கும் என்பதை நம்மால் நிச்சயமாக உணர முடிகிறது. அந்த வகையில் கழக சொந்தங்கள், கட்சி தொண்டர்கள் அத்தனை பேர்களுமே மிகுந்த பாராட்டுக்குரியவர்கள், அல்லாஹுடைய அருளுக்குரியவர்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஜே.எஸ்.ஆர் Rifai.